ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பேர்ட்ஸ் கேஜ் அப்டேட் தான் இது. ரொம்ப நாள் ஆச்சு பேர்ட்ஸ் கேஜை பற்றி போட்டு. வெளியே உள்ள இதில் வந்து மேலே ஒரு பேர், கீழே ஒரு பேர் இருக்குது. இவங்க வந்து எல்லோவும் பியூர் ஒயிட் அல்பினோவும் இருக்காங்க. அல்பினோ வந்து மேலு, அந்த எல்லோ வந்து ஃபீமேலு. சின்ன மினான் அந்த இது அது வந்து எக் லே பண்ணியிருக்காங்க. ஒரு 5 எக் இருக்குது. அதை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் எடுத்து. அது இல்லை தெரியுதா என்னன்னு தெரியல. ஒரு 5 எக் இருக்குது இதில். கீழே வந்து ஸ்பேங்கிளு, ப்ளூ ஸ்பேங்கிளு ஃபீமேலு, அந்த வயலட் வந்து மேலு. இந்த வயலட் வந்து நம்மளோட ஃபஸ்ட்டு வாங்கின பேரோட எக்கு லே பண்ணி அது சிக்ஸ் ஆகி இது வந்து அடல்ட் ஆகி இப்போ வந்து அது ப்ரீட் பண்ணி சிக்ஸு எடுத்துட்டாங்க. இவங்க தான் அதோட ஃபாதரு. மதர் வந்து டெத் ஆகிட்டாங்க. 3 இயர்ஸ் ஆயிடுச்சு இது நம்மள்ட்ட வந்து. இப்போ நம்ம உள்ளே உள்ள சிக்ஸாக பார்க்கலாம். 4 சிக்ஸ் இருக்குது, ஒரு எக்கு வேஸ்ட்டு தான். 4 சிக்கு இருக்குது. அதில் ஒன்று மட்டும் ஸ்பேங்கிள், பாக்கி 3 வந்து வயலட்டு. இது என்ன பண்ணுவேன் அப்படின்னா, நார்மலாக பானையில் தான் எக்லாம் லே பண்ணும். பானையெல்லாம் சிக்ஸு ஹேட்ச் பண்ணும். கொஞ்ச நாள் வளர்ந்ததுக்கப்புறம் பானை ரொம்ப கம்ஃபர்ட் இல்லாமல் இருந்த மாதிரி தெரிஞ்சிச்சு. ஸோ இந்த ப்ரீடிங் பாக்ஸ் மூலமாக அதில் வச்சுருவேன். இந்த ப்ரீடிங் பாக்ஸ்லாம் நம்மளாம் ரெடி பண்ணது தான். 1 மந்த் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு அந்த கொத்தமல்லி, புதினா, சோளக்கருது எல்லாம் போட்டு, ஏன்னா மழை காலமாக இருந்தனால சரி வரல, கொஞ்சம் டிசென்ட்ரி ப்ராப்ளம்லாம் வந்துச்சு. ஸோ அதோட அதெல்லாம் எடுத்துகிட்டு வெறும் இப்போ சிக்ஸ் மட்டும் தான் இருக்குது. எதுவுமே தெனை, வாட்டரு அது மாதிரி தான் வச்சுக்கிட்டு இருக்கேன். உள்ளே உள்ள கேஜை போய் பார்ப்போமா? நம்ம உள்ளே பார்த்துட்டு வருவோம். இதில் வந்து 2 இது நிற்கிது. அடல்ட்டு தான் அது. ஃபேலோ, அது ஃபேலோ பஜ்ஜீஸு, அது வந்து ஃபீமேலு. அந்த க்ரீன் வந்து மேலு. இது வந்து நான் பேர் பண்ணுறதுக்காக தனியாக எடுத்து போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம ஃபிஷ் டேங்க் ஆவேரி பார்த்தோம் அப்படின்னா அதில் வந்து ஒரு 3 சிக்கு நிற்கிது. 1 மந்தான சிக்கு. அதை நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். லுட்டினோ இருக்குது, ரெட் ஐ லுட்டினோ டபுள் ஃபேக்ட்ரு. இது நார்மல் க்ரீனு. இது வந்து அந்த சின்ன மினான். இது 3 வந்து நான் மேலே நெஞ்சில அதோட சிக்ஸ் தான் அது. 1 மந்த் ஆயிடுச்சு, அதோட சிக்ஸ் தான் அது. இதெல்லாம் சேல்ஸுக்கு வச்சுருக்கேன். கொஞ்சம் இன்னும் ஒரு 1 மந்த் ஆனோன்னு போய் சேல்ஸுக்கு போட்டுறணும். இது இல்லாமல் ஒரு பெரிய கேஜி வந்து ஒன்று நம்மள்ட்ட சேல் பண்ண வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த கேஜ் தான் ஃப்ரெண்ட்ஸ் சேல்ஸுக்கு வந்திருக்கு. அவங்க வாங்கி ஒரு 1 மந்த் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் எடுத்து மாடியில் போட்டாங்களாம். அது இப்போ சேல்ஸுக்கு வந்திருக்கு. இதோட டைமென்ஷன் என்ன அப்படின்னா, இந்த லென்த்து வந்து 3 ஃபீட் இருக்குது. இது ஹைட்டு, இந்த ஹைட்டு வந்து 2 ஃபீட் இருக்குது. இந்த பிரெத்து பார்த்தோம் அப்படின்னா 1.5 ஃபீட் இருக்குது. இதில் வந்து ஒரு 4 பேர் வந்து நல்லா வளர்க்கலாம். நல்லா அது கம்ஃபர்டபுளாக இருக்கும். உங்களுக்கு எல்லாமே ஈஸியாகவும் இருக்கும். அவர் எவ்வளோ ப்ரைஸ் வாங்கினாப்புல என்ன ஒன்றும் டீட்டெயில் சொல்லலை, சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. இது சேல்ஸுக்கு வந்திருக்கு. அவர் வந்து ஃப்ரீயாக நீங்கள் எடுத்துக்கோங்க, எனக்கு தேவைப்படாமல் எம்டியாக தான் இருக்குது, நீங்கள் வேணால் யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொன்னாப்புல. நமக்கு ஆல்ரெடி இருக்க கேஜே வந்து இடம் பத்தாமல் தான் இருக்குது. அதனால வீட்டுக்குள்ளெல்லாம் ஃபிஷ் டேங்க்லாம் வச்சுருக்கோம். நான் சேல் பண்ணி தர்றேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்கேன். யாருக்கும் வேணும்னா இல்லை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் ரேட்டை அவர்கிட்ட கேட்டு விசாரிச்சு சொல்கிறேன் உங்களுக்கு. நம்மள்ட்ட வந்து இப்போதைக்கு மேபி எல்லா வெரைட்டிஸ்லையுமே லவ் பேர்ட்ஸ் இருக்குது. ஃபேலோ இருக்குது, ரெட் ஐ அல்பினோ இருக்குது, லுட்டினோ இருக்குது, ஸ்பேங்கிள் இருக்குது, நார்மல் இதெல்லாம் இருக்குது, வைலட் இருக்குது, எல்லாமே இருக்குது. எது வேணுனாலும் நம்ம ஆர்டர் பண்ணி எடுத்து தரலாம். உங்களுக்கு என்ன கான்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.